ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது மிக ஆபத்தானது என்பதால் அதை செயல்படுத்த முயற்சிக்க கூடாது என்று மத்திய அரசை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் இரண்டாவது பொதுக்குழு கூட்டம் சென்னை காமராஜர் அரங்கத்தில் கமல்ஹாசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கமல்ஹாசன் மீண்டும் கட்சியின் தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய கமல்ஹாசன், மக்களை சந்திக்க எந்த மேடையாக இருந்தாலும் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியலுக்கு வந்தேன் என்றார். தாம் அரசியலுக்கு வந்தது தனக்காகவும் நமக்காகவும் அல்ல, நாளைக்காக என்று அவர் குறிப்பிட்டார். தாம் அரசியலில் தோற்றேன் என்பது நிரந்தரமானது அல்ல, அதுபோலவே பிரதமர் பதவியும் நிரந்தரமானது இல்லை என்றார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது மிக ஆபத்தானது. இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட நாட்டிற்கு அது தேவைப்படாது என்றும் கமல்ஹாசன் குறிப்பிட்டார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் சொல்வது எவ்வளவு ஆபத்தான பேச்சு என்பதை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக நான் சிறிய உதாரணங்களுடன் பேச வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் அது தவறு என்பது உலக அரசியலுக்கே தெரியும். ஏனால் அந்த தவற்றை செய்து பார்த்து விட்டது இந்த உலகு. அதை செய்து பார்த்து இது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை உணர்ந்து அந்த வடுக்கள் இன்னமும் உலகெங்கிலும், ஐரோப்பாவிலும் ரஷ்யாவிலும் எல்லா பல இடங்களிலும் அந்த வடுக்கள் இருக்கின்றன. இந்தியாவிற்கு அது தேவையில்லை, தேவைப்படாது என்பது என் கருத்து.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.